வணக்கம் முதல்வர் அவர்களே, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியை உடனடியாக பதவி நீக்கம் செய்யுங்கள். வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. தமிழ்நாடு அரசின் பத்திரப்பதிவுத்துறையில் கடந்த 3 வருடங்களாக பாடாப்படுத்துகிறது. காரணம் என்னன்னா, பூரா சப்ரிஜிஸ்ட்ரார் 524 ஆபீஸில் 90% சார் பதிவாளர் இல்லை, மாவட்ட பதிவாளர் இல்லை, பூரா உதவியாளர்களை போட்டு பத்திரம் பதிவு பண்றாங்க. ஏன் இவங்களுக்கு பதவி ப்ரமோஷனோ கொடுக்கவில்லை? புதிதாக ஏன் ஆள் எடுக்கவில்லை? பதில் சொல்லுங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொன்று, மந்திரி மூர்த்தி அவர்கள் 1 ஏக்கர் நிலம் பதிவு செய்ய வேண்டும் என்றால் இவருக்கு 5 லட்சம் கொடுக்கணுமா? 10 ஏக்கரா இருந்தா 10 லட்சம். இது ஒரு வசூல் பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த அசிஸ்டண்ட்டுங்களை போட்டு பதிவு பண்றதுல வர்ற லஞ்ச பணத்துல பாதி இவருக்கு கொடுக்கணும். இது ஒரு பக்கம் நடக்குது. இதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, பத்திரப்பதிவு துறையில பல லட்சம் வருவாய் இழப்பீடு நடந்திருக்கு. அப்புறம் எதுக்கு நீங்க கட்டணத்தை உயர்த்துறீங்க? கப்சா அடிக்கிறீங்களா? இவ்வளவு வருமானம் வர வேண்டிய எல்லாத்தையும் தடுத்துட்டீங்க, தடுத்து அழிச்சிட்டீங்க, வருவாய் இழப்பை காலி பண்ணிட்டீங்க. அப்புறம் உயர்த்துறது. இதனால பல லட்சம் கோடி ரூபாய் வருமான இழப்பு ஏற்படுத்திய மூர்த்தியை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேணும் முதல்வர். இல்லைன்னா வேறு துறையை கொடுங்கள். ஆனா அங்க போனால் நாசமாகி போவோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம அவன் அடிச்சுக்கிட்டு கிடக்கான், அரசு வேலை கிடைக்காம. ஆனா பத்திரப்பதிவு துறையில மட்டும் ஏகப்பட்ட சீட்டு காலியா இருக்கு, எதுவுமே புல் பண்ணல. இவங்களுக்கு வேண்டிய ஆளை போட்டு பத்திரம் பதிவு பண்ணிக்கிறாங்க. ஏன் நீங்க வேலை கொடுக்க மறுக்கிறீங்க இளைஞர்களுக்கு? முதல்வர் அவர்களே, உங்க மட்டையில தான் கேட்கிறேன், ஏன் நீங்க வேலை கொடுக்க மறுக்கிறீர்கள்? நீங்க என்ன பண்ணணும், உடனடியாக இத்தனை சீட்டு எனக்கு வேக்கன்ட் இருக்கு, நீங்க வந்து தேர்வு எழுதி அனுப்புங்க அப்படின்னு தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு நீங்க ஏன் லெட்டர் எழுதல? அப்பதான் அவங்க அதை செய்வாங்க. ஏமாத்துற வேலை, அவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்தோம், இவ்வளவு பேருக்கு ஏமாத்துறோம், 420 வேலை. மக்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இளைஞர்களே புரிந்து கொள்ளுங்கள். ஒரு துறையில இவ்வளவு சீட்டு காலியா இருக்குன்னா 32 துறையில எவ்வளவு சீட்டு காலியா இருக்கும்? அப்போ வர்ற வருமானம் எங்க? விலைவாசி மட்டும் ஏத்திட்டு போறீங்களா, வருமானம் எங்க? மீண்டும் சந்திப்போம்.